அதத்தாண்டா ரொம்ப சார்பா இருக்கேன் யாரே ரெண்டு பேரும் உங்களை அவசரமா பார்க்க வந்திருக்காங்க அதை ஒருத்தர் மட்டும் ரொம்ப அவசரப்படுறாரு யார் யாரும் எழுத்தாளரா வறுமையா இருப்பான இல்ல வணக்கம் சார் வாங்க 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 என் பேரு காசிராஜன் நான் ஒரு புரட்சிகரமான எழுத்தாளர் ஓ நீங்க தான் எழுத்தாளரா என்ன விஷயமா என்ன பாக்க வந்தீங்க சார் இந்த இருட்டில் நடக்கிற பல விஷயங்களை வெளிச்சத்துக்கு கொண்டு வர்றது தான் என்னுடைய வேலை இந்த சமுதாயத்தில் நடக்கிற பல புரட்சிகரமான விஷயங்களுக்கு நான் உடந்தையா இருக்கிறதுனால

உங்களுக்கு எப்படி சூப்பர் சுல்லின் பேர் வந்து நான் தெரிஞ்சு காசப்படுறேன் என்னுடைய ஆசை மட்டும் இல்ல நம்ம தமிழ் மக்களோட ஆசையும் கூட அதுதான் எனக்கு தற்புகல் செய்யலாம் பிடிக்காது அதாவது இந்த மாதிரி கேள்விக்கு எல்லாம் பதில் சொல்றேன் நான் வந்திருக்கேன் ஒன்ன மாதிரி நாயெல்லாம் எதுக்கு பக்கத்துல வச்சிருக்கேன் வாய தோட சொல்றா என்ன வேலைக்கு சேர்ந்து ஒரு மாசம் தானே ஆகுது தலைவா உன் வாழ்க்கை வரலாறு பத்தி எனக்கு எப்படி தெரியும் தலைவா நான் எடுத்து கொடுக்குறேன் அடிச்சு விடுறா ஆளக்கா எங்க தலைவருக்கு அப்பா அம்மா வச்ச பேரு எங்க தலைவருக்கு அப்பா அம்மா வச்ச பேரு சுருளி சுருளி

இதங்க நடந்த உண்மை இதாண்டா நாய இதாண்டா நாய கோச்சுக்கிறாதீங்க என் தாயை பத்தி சொல்ல வரும்போது டங்கு சிலிப்பாய் நாயன்ட்டாரு நீங்க கரெக்டா ரிப்போர்ட்ட பூரா நல்லா குறிச்சுக்கங்க சமீப காலமா நம்ம நாட்டுல அடிக்கடி தேர்தல் வந்துகிட்டே இருக்கு பிரதமர்களும் மாறி மாறி வந்துகிட்டே இருக்காங்க ஒரு ஸ்ட்ராங்கான பார்லிமெண்ட் அமையணும்னா என்ன செய்யலாம் அதாவது சங்கர் சிமெண்ட் வாங்கி கட்டினா பார்லிமெண்ட் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும் சங்கர் சிமெண்ட்ல கட்டினா

நம்ம தமிழ்நாட்டுக்கு அதிக அதிகாரம் கிடைக்கிறதுக்கு உங்க யோசனை என்ன சார் குட் கொஸ்டின் எல்லாரும் ஒரு நிமிஷம் இது எந்த நாட்டுடைய மேற்பு இந்திய குட் ஆன்சர் இப்ப இந்த டெல்லி எடுத்துக்கங்க இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய முழு அதிகாரமும் பக்கத்துல இருக்கக்கூடிய ஊபி மாப்பி காப்பி ராஜஸ்தான் பீகார் இவங்க எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா புடுங்கிக்கிட்டு கடைசியில் ஒரு கொசுரை மட்டும் நம்மளுக்கு அனுப்புறாங்க இதுக்கெல்லாம் என்ன காரணம் சொல்லுங்க தெல்மி ஒரே குழப்பமா இருக்கு சார் நான் சொல்றேன் டிஸ்டன்ஸ் தான் காரணம் டிஸ்டன்ஸ் இப்ப டெல்லி இங்க இருக்கு தமிழ்நாடு அதல பாதாளத்தில் தொங்கிக்கிட்டு இருக்கு கொஞ்சம் டீ குடுறா மாதிரி அப்படியே பண்ணி டெல்லிக்கு பக்கத்துல வச்சிட்டா அவன் கொடுக்கக்கூடிய முழு அதிகாரத்தையும் முதலாளர் நம்ம வாங்கிக்கிட்டு மிச்சம் பக்கத்தில் இருக்கணும் இது சொன்னா நம்மள பைத்தியக்காரன்னு சொல்றாயா ஹலோ இப்பதானே நம்மால முதலமைச்சர் பதவி ஏத்திருக்காரு அவர் பேருக்கு தான் முதலமைச்சர் பவர் பூரா எனக்கு தான் இனிமே தமிழ்நாட்டை கூறு போட்டு வித்துற மாட்டேன் யோ திருப்பதி எல்லாம் தமிழ்நாடு ஸ்டேட் இல்லையா நீ என்ன சுத்த அரசியல் தெரியாத அதெல்லாம் கேரளா

பயங்கரமான அரசியல் கேடி உங்களை விட வா பச்சை வந்து ஜாக்கிரத வணக்க சார நல்லா இருக்கீங்களா நல்லா இருக்கேன் உங்களை பத்தி தான் இவ்வளவு நேரம் பெருமையா பேசிட்டு கேட்டீங்க அசந்திருவிங்க கேட்கறதுக்கு அதனால விபத டே பாய் கூப்பிட்டீங்களா உட்காரியா இப்ப நீ மந்திரி உன் பழைய புத்தி போகுதா பாரு சீட்டு கொண்டா சீட்டு தேடி அலையறவே நான் கிடையாது சீட்டு தான் என்ன தேடி வரும் பாக்குறீங்களா குட்டி உக்காந்து பேசுவோம் பேசுவோம் நான் இப்ப எதுக்காக வந்திருக்கேன் தெரியுமா சொன்னா தானே தெரியும் காவேரி இருக்கே காவேரி ஏதோ அந்த மகளிர் அணி செயலாளரா அதுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு வயசு நாற்பத்தஞ்சு உங்களுக்கு அதுக்கு ஒத்து வராது அது ஒரு சரியான பிஷின எதை பத்தி பேச வந்தா எதை பேசிக்கிட்டு காவிரி நீரை பத்தி பேச வந்தான் சார் அதை தான் திறந்து விட்டாச்சு திருப்பி மூடணுமா ஐயா பேச விட மாட்டேங்கிற பேசாம இருக்க மாட்டேங்கிற என்ன நீங்க மல்கோத்ரா தெரியுமா மல்கோத்ரா தெரியாது எனக்கு தெரியும் கூட்டு வந்திருக்கீங்க அவருக்கு ஏகப்பட்ட காவிரி நீர்ல மாட்டிக்கிடுச்சு காவிரி தண்ணியா வராத எப்படி வரும் வர வைக்கணும்ல வர வைக்கணும்ல அதுக்கு தான் நான் வந்திருக்கேன் எங்க இது என்ன பஸ் ரூட்டா கண்டன் இடத்துல வர வைக்கிறதுக்கு சார் அந்த ஃபேக்டரியில இருந்து வரக்கூடிய கழிவு நீர்னால அந்த சுற்றுப்புற பகுதி پورا நாறுகின்ற ஒரே காரணத்திற்காக கவர்மெண்ட்ல இருந்து இந்த ஃபேக்டரி போட சொல்லி உத்தரவு வந்திருக்கு மூடிருங்க மூட விடப்படாது இல்ல சார் அங்க இருந்து வரக்கூடிய காவி நீரை அப்படியே ஃபேக்டரி பக்கம் லேசா திருப்பி விட்டீங்களா ஃபேக்டரியில இருக்க தோளே پورا அலசிக்கிறவாங்க கழிவு நீர் அப்படியே நீரோட நீரா போயிடும் ஃபேக்டரி மூட வேண்டியதுல இதுக்கு நீங்க உதவி பண்ணணும் நான் ஆமா என்ன முடியாது முடியாதா முடியாது நல்லா பாத்து சொல்ற நல்லா தான் பார்த்து சொல்றேன் முடியாது பயமே இல்லையா யாருக்கும் பயப்பட மாட்டேங்கி ஐம்பத்தி ஆறு ஐயோ எந்த நம்பர் சொல்லுங்க ஏன் பயப்படுறீங்க

வர்ற வழியில தமிழ்ல சொல்லி கொடுத்து கூட்டி வரக்கூடாது அப்படி சொல்லி குடுத்து கூட்டி வந்து ஆட்சி கவுந்து போயிருமேங்கிற பயத்துல தான் சீக்கிரம் கூட்டி அந்த பயம் எனக்கு இருக்கு பகவான் இதுல மொத்த பணத்தையும் ஒரு பக்கமா அடிச்சு வச்சிருக்கா நோட்டு ஒரு பக்கம் அடிச்சிருந்தா அது செல்லாது யா ரெண்டு பக்கமா அடிச்சிருக்கணும் ஐயோ மறுபடியும் தமிழ்ல தகராறு பண்றாங்க அத ஒரு பக்கமா நோட்டு அடிக்கி வச்சிருக்கேன்னு சொல்றதுக்கு அடிச்சி வச்சிருக்கேன்னு சொல்றோம் அப்படியா சரி விடுங்க இந்த மாதிரி பொட்டி ஒண்ணுதானா இல்ல மொத்த ரெண்டு சரி ஒன்னு எனக்கு வந்துருச்சு ஒன்னு உங்களுக்கு சூப்பர் எனக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு லீவு வேணும் ரெண்டு நாளைக்கு லீவா லீவ் எடுத்துட்டு போய் அப்படியே என்ன போற கிழட்டு மூதேவி எதுக்கு லீவ் உங்க அம்மாவை பார்க்கணும் என்னது எங்க அம்மாவை பார்க்க போறியா எங்க அம்மாவை பார்க்க நீ யார் நீ யார் நீ ஒரு காம கொடூரன் அஞ்சரைக்குள்ள வண்டி என்கிட்ட செக்ஸ் புத்தகம் கிட்ட வந்தா எங்க அம்மாவை எந்த கண்ணோட்டத்தோட பாக்க போறேன்னு எனக்கு தெரியாது நினைச்சியா நீ யார் எங்க அம்மாவை பார்க்க நீ யார் Who are you? உன்ன பெத்த அப்பண்டா அப்பனா பு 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 நீ யானக்க அப்பே ஒரு நேசல் நீடிருக்கு அப்பேன் சொல்றதுக்கு உனக்கு என்னடா தகுதி இருக்கு டேய் என்னை ஒரு இங்கிலீஷ் கான்வெல்ல சேத்திருந்தினா இன்னைக்கு வாழ்க்க எங்க எங்க போய் இருக்கும்டா அரசியல் பண்ணி பொளைக்க கூடிய புரோக்கர் துள்ள கொண்டு வந்து விட்டேடா இதுக்கெல்லாம் யாரா காரணம் யாரா காரணம் டேய் நான் உன்னை தெரியாம தான் கேக்குறேன் உன் கெட்ட கெட்டுக்கு மூணு பொண்டாட்டியாடா மூணு பொண்டாட்டியா

ரிச்சா வண்டியில கடைச்சிட்டு போய் டூரிண்ட் ஆகி பாக்க வச்சு ரேப் பண்ணிருக்க அந்த ரேப்புக்கு பிறந்தவனா நானு என் வாயால ஒண்ணு எப்படி தான் அப்பாவோட கும்பிடுது எப்படி கூப்பிடு ஜெம்பு ஜெம்பூஞ்சிர பிடிச்சாரா ஜம்புஞ்சாய் ஏண்டா அரிக்கிற போனா போகுது பெத்த பிள்ளையாச்சுன்னு பார்த்தா வாடாங்கிறேன் போடாங்கிறேன் என்னடா வெச்சிட்டு இருக்கிறேன் டிஜி பிடிச்ச முதய் கசாப்பு கடையில வேலை பார்த்தவன்டா

எங்கும் கலப்படம் எதிலும் கலப்படம் பாலுக்கும் தண்ணிக்கும் கலப்படம் எண்ணெய்க்கும் எண்ணெய்க்கும் கலப்படம் கல்லுக்கும் நெல்லுக்கும் கலப்படம் மாவுக்கும் மண்ணுக்கும் கலப்படம் இப்படி எங்கு பார்த்தாலும் கலப்படம் இந்த கலப்படத்தை நிறுத்த வேண்டும் என்ற காரணத்திற்காக பல இடங்களில் பல போராட்டங்கள் நடத்தி வந்தேன் ஆனால் இந்த போராட்டத்தை கண்டு ஆளுங்கட்சிக்காரர்கள் மசியவில்லை இன்று நான் மசிய வைப்பேன் இதே இடத்திலே தீ குளிப்பேன் சாவே நான் செத்த பின்பாவது நீ வரப்போற வருங்கால சமுதாயத்தினர் கலப்படம் இல்லாத உணவை தின்று நீண்ட ஆயுள் வாழ வேண்டும் என் கட்சியை வளர்க்க வேண்டும் என்னை பற்றி புகழாரம் பாட வேண்டும் இதுதான் எனது ஆசை எங்கே கேள் கே தீணைப்பு நிலயத்துக்கு முன்னாடி வந்து தீ குளிக்கிராங்களே அணைக்க வேண்டாமா நாம ஒரு வீடு எரிஞ்சா அதை நாம போய் அணைக்கலாம் தனிப்பட்ட ஒருவன் கொள்கைக்காக எரிஞ்சா அதை நாம போய் அணைக்க கூடாது ஏனா அதுக்கு சட்டம் இடம் கொடுக்காது ஏய் விடுங்கடா தலைவா நம்ம நாடல முதலவா என்ன சாங்கப்டியா தலைவா ஏய் வேணா வேணா தலைவா எங்க தீப்பிடி எங்க தீப்பிடி காப்பாத்த வந்தவனையும் கூட்டி போயிட்டாங்க கூட வந்தவனும் குளி தொண்ட ரெடியா இருக்கா கொளுத்திக்கிற வண்டிதான் கொளுத்த போறேன் கொளுத்த போறேன் நான் சாக போகிறேன் நான் கொளுத்தி கொள்ள போகிறேன் என்ன தலைவா எரியாமே நிக்கிற மன்னனை கலப்படம் மன்னிக்க மாட்டேன் மன்னிக்க மாட்டேன் ஒரு தனி ஒரு மனிதன் தீ குளிச்சு சாவர கூட உரிமை இல்லையோ நான் கேக்குறேன் தலைவா நீ ஊத்துனது மண்ணெண்ணெய் இல்ல தலைவா பச்சை தண்ணி தலைவா நல்ல விஷயம்டா இப்போ ஏன் அதுக்கு பதற இப்படி எல்லாம் தெரிஞ்சதா என் பொண்டாட்டி காலி அடமால வச்சு ஏர்போர்ட்ல போய் ஒயிட் பெட்ரோல் வாங்கி வந்திருக்கே தலைவா ஆமா ஒன்னே யாரா ஒயிட் பெட்ரோல் வாங்கி வந்து சொன்னா கலத்துல நடக்கிட்டீங்க இல்ல கட்சி மாடத்தி உங்க கௌரவத்தை காப்பாத்தணும்ல ஆமா நீ எப்ப கட்சில செந்த ஒரு வராச்சு இதுக்கு முன்னால எந்த கட்சில இருந்தா கட்சில சேக்கல சேக்கலையா

சீக்கியா நீசரப்படாத நான் சார பத்தி எல்லாம் கவலைப்படப்போ